வாங்க இந்த கருவாடு பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிராமத்தில் பிறந்தவங்களுக்கு தான் இந்த இந்த டிஷ்ஷோட அருமை தெரியுங்க. மற்றவங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. கருவாடு பொரிக்கிறது. இங்க பாருங்க, வெங்காயம், சின்ன வெங்காயமும் மிளகாவும் நறுக்கி வச்சிருக்கிறேன். நல்லா ஒரு கிண்ண நிறைய நறுக்கி வச்சிருக்கேன். பாருங்க, ரெண்டே ரெண்டு பீஸ். இது வந்து துண்ட கருவாடு, நெய் மீன் கருவாடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கருவாடு இது. இது ரெண்டு துண்டு மட்டும் நான், இதில் முள் இருக்காது, எதுவுமே இருக்காதுங்க, வெறும் சதப்பட்டு மட்டும்தான் இருக்கும். இதை தண்ணியில் நான் மிதமான சூட்டான தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் நம்ம இந்த வெங்காயத்தை போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். முதல்ல முதல்ல கருவாடை பொரிச்சு எடுத்துக்கலாம். அதில் பாருங்க, நான் இது நல்லா பொ முதல்ல பொரிச்சு எடுத்துக்குவோம் அந்த எண்ணெயில். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதிலே வெங்காயம் மிளகாயை போட்டுக்கலாம். இதில் உப்பே போடக்கூடாதுங்க, இந்த கருவாட்டில் உள்ள உப்பே சரியாக வரும். இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் வதங்கினா போதும், ரொம்பவும் கருகிற அளவுக்கு வள வதக்கக்கூடாது. இந்த வெங்காயம் வந்து நம்ம சாப்பிடும் பொழுது இப்படி இருக்கணும். அதை எடுத்து சாப்பிடும் பொழுது நல்லா டேஸ்டாக இருக்குங்க. முக்கால் பதம் தான் வதங்கணும். இப்போ நம்ம அந்த கருவாடையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கலாம். பாருங்க, நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த துண்டு வந்து கொஞ்சோண்டு நம்ம சின்ன பிள்ளைங்க வேணும்னு கேட்டாங்கன்னா இப்படி ஒதுக்கி வச்சுட்டு இது பண்ணிக்கலாம். மற்றதெல்லாம் பூரா பாருங்க கரைஞ்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த வெங்காயத்தோட நல்லா சேர்ந்துடும், ஒன்னோட ஒன்றா சேர்ந்துடும். அது டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வெங்காயம். இதை வச்சு இது வந்து அதான் சொல்கிறேன்ல, கிராமத்தில் பிறந்த வளர்ந்தவங்களுக்கு தான் இதோட அருமை தெரியும். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ சாப்பாடுனாலும் சாப்பிட்றலாம். நல்லா சுடுகஞ்சி வச்சுக்கலாம், பழைய சாதத்துக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு மட்டும் போடக்கூடாது, அதுதான் அதில் மெயின். நிறைய கருவாடு நம்ம சேர்க்கக்கூடாது. அதுக்கு ரீசனே உப்பு இருக்கிறதுனால தான். உப்பு வந்து நிறையா சேர்க்கக்கூடாது. அதனால நான் உப்பே நான் போட மாட்டேங்க. நீங்கள் உங்களுக்கு இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு வெங்காயத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு இல்லைன்னு சொன்னாங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு உப்பு போட்டுக்கலாம். ஆனால் எங்களுக்கு இந்த உப்பே சரியானது தான். இன்னைக்கு நான் பாசிப்பயிர் கஞ்சி வச்சிருக்கிறேன். அதுக்கு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இதுதான்.
பாசிப்பயிறு, அரிசி, வெள்ளைப்பொடு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு ஒரு கஞ்சி வைப்பேன். அந்த அதுக்கு இதுதான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். சண்டே மார்னிங் வந்து ஏதாவது ஒரு கஞ்சி தான் வச்சுருப்பேன். உளுந்தங்கஞ்சி, துவரங்கஞ்சி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெந்தய கஞ்சி இப்படி தான் வச்சுருப்பேன். அதுக்கு இது சைடிஷ்ங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. சைடிஷ் பார்க்கவே வாசமும் அப்படி இருக்குது. இந்த ஏரியா பூரா இந்த வாசம் தான் இருக்கும் நம்ம கருவாடு வதக்கணும்னா. இந்த வீடியோஸ் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ஒன்றும் கிராண்டான வீடியோஸ் நான் போடுறது இல்லை. சிம்பிளாக என் வீட்டில் என்ன இது பண்ணுவோமோ அதை தான் நான் உங்களுக்கு போடுறேன், வீடியோஸாக போடுறேன். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.